கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 8வது வசனம். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை, கலக்கமடைந்தும் மனம் முறிவடைவதும் இல்லை. ஆமென். நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை, கலக்கமடைந்தும் மனம் முறிவடைகிறதும் இல்லை. இந்த மாதிரியான சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில வந்திருக்க கூடும். உங்களுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிற ஒரு காரியமா இருக்கக்கூடும். என்ன நடந்தாலும் அதை நம்மை மேற்கொள்ளாமல், அது நம்மை விழுங்கி போடாமல், அது நம்மை சீர்குலைத்து போடாமல் இதுவரை தேவன் நம்மை தாங்கிக் கொண்டு வருகிறார். அவர் ஒருவரே நம்மை விழ விடாமல் பாதுகாத்து கொண்டு வருகிறார். அவர் ஒருவரே நம்மை தள்ளாட விடாமல் பாதுகாத்து கொண்டு வருகிறார். இந்த வசனம் சொல்கிறது, நான் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை. சாத்தான் எந்த வழியிலும் எப்படி ஆண்டவருடைய பிள்ளைகளை, தேவனுடைய ஜனத்தை, ஆண்டவருக்கென்று வாழ்கிற பிள்ளைகளை நெருக்கலாம் என்று திட்டங்களை தீட்டி, பிளான்களை போட்டு, அநேக விதமான சூழ்ச்சிகளை பண்ணி, அநேக விதமான இழப்புகளை கொண்டு வந்து, அநேக விதமான வியாதிகளை போட்டு, அநேக விதமான குழப்பங்களை உருவாக்கி, அநேக விதமான நிந்தைகளை உருவாக்கி, அநேக விதமான கண்ணீரின் நிலைகளை உண்டு பண்ணி, அநேக விதமான எச்சரிப்புகளை தேவ பிள்ளைகளுக்கு எதிராய் எழும்பி நின்று வைராக்கியமாய் பேசும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய ஜனங்களை நான் ஒருபோதும் தள்ளாட விடுவதில்லை. நாம் சொல்ல வேண்டியது, நாங்கள் எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் நாங்கள் விழுந்து போவதில்லை, நாங்கள் ஒடுங்கி போவதில்லை, நாங்கள் மனமுறிந்து போவதில்லை, நாங்கள் வேதனை அடைவதில்லை, நாங்கள் விழுந்து போவதில்லை. நாங்கள் தொடங்கின இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை, நாங்கள் ஆரம்பித்த இந்த ஆசீர்வாதத்தின் நாட்களை, நாங்கள் தொடங்கின இந்த வியாபாரத்தை, நாங்கள் தொடங்கின இந்த கல்வியை, நாங்கள் தொடங்கின இந்த வாழ்க்கையை சாத்தான் என்ன திட்டம் போட்டாலும், சாத்தான் என்னதான் எச்சரிப்புகளை தந்தாலும், ஆண்டவருக்கென்று வாழ்வேன் என்ற எடுத்த இந்த முயற்சியை நாங்கள் விடப்போவதில்லை. ஆண்டவருக்கென்றே நான் இருப்பேன் என்ற முயற்சியை நாங்கள் விடப்போவதில்லை. எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் நான் ஆண்டவருக்காகவே நிற்பேன், ஆண்டவருடைய சமூகத்திலே காணப்படுவேன், ஆண்டவருக்காகவே வாழ்வேன் என்று நாம் நிற்கும்போது தேவன் நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை தள்ளாடி கொண்டிருக்கிற நிலைமை இருக்கலாம், ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில விழுந்து போகிற விதமான தருணம் காணப்படலாம், ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில சிதைந்து போகிற விதமான ஒரு தருணங்கள் உண்டானாலும் ஆண்டவருடைய பலன் நம்மை பலப்படுத்தும், ஆண்டவருடைய கரம் நம்மை உறுதிப்படுத்தும், ஆண்டவருடைய வார்த்தை நம்மை தேற்றி இன்னும் அதிகமாய் ஆண்டவருக்குள்ளே வாழும்படியாக எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும், சாத்தான் என்ன திட்டம் பண்ணினாலும் ஆண்டவர் நமக்கு ஜெயத்தை தருவார். 3 லட்சம் பேர் எழும்பி நின்றாலும் ஆண்டவர் 300 பேரை கொண்டு வெற்றியை தர முடியும் என்றால் நிச்சயம் இந்த நாளிலே உங்களோடு இருக்கிற தேவன் பெரியவர். அவர் சிறிதை கொண்டு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். எப்பக்கம் நெருக்கினாலும் உங்களுடைய வீழ்ச்சியை தேவன் மகிழ்ச்சியாய் நன்மையாய் மாற்றி தந்து உங்களுடைய குடும்பத்தை அவர் ஆசீர்வதிப்பார். விழுந்து போய் விடுவனோ என்று பயப்படாதீங்க. நிச்சயம் தேவனுடைய கரம் உங்க கூட இருக்கு. நீங்கள் விழுந்து போவதை அவர் ஒருபோதும் விழும்புவதில்லை. அவர் உங்களுக்கு பலனாய், அவர் உங்களுக்கு துணையாய், அவர் உங்களுக்கு கேடகமாய் எப்போதும் கூட இருந்து உங்களை வழிநடத்துவார். தைரியத்தோடு விசுவாசத்தோடு காணப்படுங்கள். எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் நாங்கள் வீழ்ந்து போவதில்லை என்ற விசுவாசத்தோடு காணப்படுவோம். நிச்சயம் தேவன் பெரிய காரியங்களை செய்வார்.